வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. நாட்டையே உலுக்குன ரெண்டு case, Kolkata rape and murder case, இன்னொரு பக்கம் கேரளாவில் பாய் ஃப்ரெண்டுக்கு பாய்சன் வச்சு கொன்ன அந்த பொண்ணோட கேஸ். இந்த ரெண்டு கேஸுக்குமே ரெண்டு விதமான தீர்ப்பு வந்திருந்தது. ரேப் அண்ட் மர்டர் கேஸில் ஆயுள் தண்டனை, இங்கே வந்து பாய்சன் வச்சு கொன்னதுக்கு மரண தண்டனை. என்ன இது அப்படின்றது தான் நிறைய பேரோட கொஷினாக இருந்தது. மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு அந்த பொண்ணு என்ன பண்ணா? பாய் ஃப்ரெண்டுக்கு பாய்சனை வச்சுட்டு வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிக்க நினைச்சிருக்கா. ஒரு சைத்தான், இந்த பொண்ணுக்கு மரண தண்டனை கொடுக்கறது தான் சரியா இருக்கும் அப்படின்ற அளவுக்கு ஜட்ஜஸே வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அப்படி என்ன பண்ணா அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஏன் இந்த பொண்ணுக்கு மரண தண்டனை கொடுத்தாங்க, கோர்ட்டே எதுக்கு இவ்வளோ பேசினாங்க அப்படின்றதுக்கான ஆன்சர் கண்டிப்பா இந்த வீடியோல உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட், இந்த greeshma அப்படின்ற பொண்ணு யாரு, அந்த ஷாரன் அப்படின்ற பையன் யார் அப்படின்னா, ரெண்டு பேருமே கன்னியாகுமரி அண்ட் கேரளா பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. கன்னியாகுமரி பார்டரில் வந்து இந்த பொண்ணு மாஸ்டர்ஸ் படிச்சுட்டு இருக்காங்க இங்கிலீஷில். அதே காலேஜில் அந்த ஷாரன்ற பையன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கேரளா பார்டர் பக்கத்தில் தான் அவங்க வீடு இருக்குது, அங்கே வந்து இருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே காலேஜ் அப்படின்றப்ப ரெண்டு பேரும் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அவங்க ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. ரெண்டு பேரும் ஊர் சுற்றுறது, வெளியே போகிறது அப்படின்னு ரொம்ப ஜாலியாக இருந்திருக்காங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் என்ன ஆகுது, அந்த greeshma அவங்க வீட்டில் வந்து பையன் பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த greeshma வந்து அவன் பாய் ஃப்ரெண்ட் கிட்ட சொல்லலை, இந்த மாதிரி எனக்கு பையன் பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படிலாம், பையன் தானே பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டா. அதுக்கப்புறம் போக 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 greeshma வீட்டில் ரொம்ப சீரியஸாக வந்து அவங்களுக்காக பையன் தேடிட்டு இருக்கும் போது ஒரு மிலிட்ரி மேனை வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. ஓகே, இவனை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி கிரீஷ்மாக்கு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. கிரீஷ்மாவும் வந்து ஓகே, மிலிட்ரி ஆஃபீஸரு, நல்லா வெல் செட்டில்டு ஃபேமிலி, ஓகே நம்ம வந்து அங்கே என்கேஜ்மெண்ட் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு. ஆனால் இவங்களுக்கு ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்கான், ஷாரன். இந்த பையன் கிரீஷ்மாவை ரொம்ப வந்து லவ் பண்ணுறான். வந்து சொல்லும் போது என்ன சொல்கிறான்னா, இந்த பொண்ணுக்கு வந்து பையன் பார்க்குறாங்க அப்படின்ற விஷயத்தையே அந்த பொண்ணு வந்து அந்த ஷாரன் பையன்கிட்ட சொல்லவே இல்லை. பாய் ஃப்ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்தையுமே ஷேர் பண்ணவே இல்லை. இவளும் வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு என்கேஜ்மெண்ட் ஆனதை கூட அந்த பையன்கிட்ட மறைச்சு ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் போய் சொல்கிறான், இந்த மாதிரி நம்ம வந்து ரிலேஷன்ஷிப்பை முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது, என்ன திடீர்னு வந்து இப்படி சொல்கிற அப்படின்னா, எங்கள் வீட்டில் செட் ஆகாது, உங்கள் வீட்லையும் செட் ஆகாது அப்படிலாம் நிறைய ரீசன்ஸ் வழக்கமாக சொல்கிற மாதிரி சொல்கிறான். ஆனால் அந்த பையன் வந்து இதெல்லாம் தெரிஞ்சு தானே நம்ம லவ் பண்ணோம், அப்போ எப்படி நான் உன்னை விட்டு போக முடியும், அப்படிலாம் உன்னை வந்து விட்டு போக முடியாது, நான் வந்து உன் கூட தான் எப்போவுமே இருப்பேன், என்ன பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஷேரன் சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இருக்காங்க. ஆனால் greeshma வந்து இல்லை, மிலிட்ரி ஆஃபீஸரு, நல்ல வெல் செட்டில்டு ஃபேமிலி, நம்ம வந்து லைஃப்பில் செட்டில் ஆயிடலாம், நம்ம வந்து இவன் கூடயே இருந்தால் நம்மளால இது பண்ண முடியாது அப்படின்னு இவனை கழட்டி விடுறதுல ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் வந்து greeshma வந்து என் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்கன்னா வந்து ஃபோட்டோஸு, வீடியோஸு, ரொம்ப க்ளோஸாக ப்ரைவேட் ஃபோட்டோஸ் அந்த மாதிரி நிறைய இருக்கும் இல்லையா? யூஸ்வலாக ஒரு ரிலேஷன்ஷிப்பில் ரெண்டு பேருக்குள்ளே இருக்க ஒரு விஷயம் தான். அதே மாதிரி இந்த ஷேரன் கிட்டேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ப்ரைவேட் ஃபோட்டோஸு, வீடியோஸு, அதுக்கப்புறம் சேட்டு, இது எல்லாமே இருந்திருக்கு. அதெல்லாம் ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் greeshma வந்து டெலீட் பண்ணிடு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அந்த பையன் வந்து எதுக்கு டெலீட் பண்ணணும், நம்ம நல்லா தானே போயிட்டு இருக்கு ரிலேஷன்ஷிப்பு, அதுதான் நம்ம லவ் பண்ணுறோம் அப்படின்னு நிறைய நம்மளோட மெமரிஸ்லாம் அதில் தான் இருக்குது, அதெல்லாம் நான் டெலீட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த கிரீஷ்மாவும் அப்போ அப்போ வந்து டெலீட் பண்ணு டெலீட் பண்ணு இன்சிஸ்ட் பண்ணுறப்ப அவன் ஒவ்வொரு பாயிண்ட்லேயுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக டெலீட் பண்ண முடியாது நம்மளோட மெமரிஸ் அப்பெல்லாம் வந்து சொல்லி இது பண்ணியிருக்கான். கிரீஷ்மாவுக்கு புரிஞ்சிருச்சு, இவன் நம்மளை விட்டு போக மாட்டான், நம்ம வந்து இந்த எவிடன்ஸையும் அவனால் டெலீட் பண்ண மாட்டான், நம்ம மிலிட்ரி ஆஃபீஸரை வேற கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், ஃப்யூச்சரில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிட்டானா இதை வச்சு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு ஒரு பயத்தில் வந்து இவன் கிட்ட இருக்க எவிடன்ஸை அழிக்கிறதுக்கு பதிலாக இவனையே அழிச்சிடலாம், இவனையே முடிச்சிடலாம் அப்படின்னு வந்து பிளான் பண்ணுறாங்க. இந்த greeshma வந்து ஆக்சுவலி இந்த மாதிரி யோசிக்கிறாங்க அப்படின்னா, நம்ம நார்மலாக ரொம்ப நார்மலான ஒரு பொண்ணு, நல்ல ஒரு ஃபேமிலி, நல்லா படிக்கிற ஒரு பொண்ணு, இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் ஒரு மாதிரி ஒரு ஸ்டேட்டஸில் இருக்க பொண்ணு எப்படி இப்படி யோசிச்சா, எவிடன்ஸ் அழிக்கிறதுக்கு பதிலாக அவனையே அழிச்சிடலாம் அப்படின்னு. அங்கேயே அவளோட அந்த க்ரூயல் மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. உடனே இவனை எப்படி கொல்லலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறப்ப கூகுள் சர்ச், நம்ம வந்து எது எதுக்கோ கூகுள் சர்ச் பண்ணுவோம். இந்த பொண்ணு வந்து ஒரு பர்சனை எப்படிலாம் கொல்லலாம், அதுவும் எவிடன்ஸ் இல்லாமல் எப்படி கொல்லலாம், எந்த மெடிசனை எவ்வளோ டோசேஜ் கொடுத்தா வந்து ட்ரேஸ் இல்லாமல் கொல்ல முடியும், நேச்சுரல் டெத்து மாதிரி வந்து காட்ட முடியும் அப்படின்னு நிறைய கூகுள் சர்ச் வந்து பண்ணியிருக்காங்க. அந்த கூகுள் சர்ச்லாம் பண்ணி அந்த பொண்ணு வந்து ஒன்று ஒன்றா ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறா. என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு, இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல கல்யாணம், இவனை இப்படியே விடக்கூடாதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுறா. என்னன்னா ஃபஸ்ட்டு தண்ணியில் ஒரு பாய் ஃப்ரெண்டு, அவர் லவ் பண்ணிட்டு இருந்த பொண்ணு பையன், அந்த பொண்ணு நம்பி தண்ணி கூட குடிக்க முடியாது அப்படின்னு யோசிக்கிற வைக்கிற அளவுக்கு ஃபஸ்ட்டு தண்ணியில தான் வந்து ஒரு மெடிசன் அதை வந்து இவ்வளோ அதை வந்து பவுடர் பண்ணி அந்த தண்ணியில கலந்து கொடுக்குறா. அவன் அந்த ஷேரன் வந்து கேர்ள் ஃப்ரெண்ட் தண்ணி குடிக்கிறா, தண்ணி குடிக்கிறது நார்மல் தானே அப்படின்னு சொல்லி பாசமாக கொடுக்குறாளே அப்படின்னு சொல்லி குடிக்கும் போது தண்ணி வந்து ஒரு மாதிரி இருந்திருக்கு. ஏ தண்ணி நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி துப்பிடுறான். அங்கே ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டு ஓவர். சரி, அப்பயாவது அவளுக்கு அந்த ஒரு கில்ட் ஃபீலு அந்த மாதிரிலாம் எதுவுமே வரல. அடுத்த அட்டம்ப்ட் ட்ரை பண்ணுறா. அடுத்து ஜூஸ் பாட்டில், இந்த ஜூஸ் பாட்டில் மேட்டர் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கோம். அந்த ஜூஸ் சேலஞ்சுன்னு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி வீடியோஸ்லாம் நம்ம பார்த்து இந்த நியூஸ் ஒன்று நடந்ததே அப்படின்றதே அந்த வீடியோ வச்சு தான் நம்ம ட்ரெண்ட் பண்ணோம். ஏன்னா அடுத்து வந்து அதை மீமா ட்ரோலாக தான் நம்ம நிறைய மாற்றணும். இனிமேல் வந்து boy friend girl friend juice குடிச்சா நம்ம குடிக்கவே கூடாதுடா, யோசிச்சு தான் பண்ணணும் அப்படின்ற அளவுக்குலாம். இந்த பொண்ணும் ஜூஸ் சேலஞ்சுன்னு ஒன்று பண்ணி அதுலேயும் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்த கலந்து கொடுக்குறா. அதுவும் அந்த ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி ஆன ஜூஸு, அதில் இவ வந்து ரெடி பண்ண அந்த பவுடரை வந்து கலக்கிறா. எந்த அளவுக்கு இப்படிலாம் யோசிச்சு, அதுவும் லவ் பண்ண பையன் அவனுக்கு இப்படிலாம் பண்ணணும்னு தோணுச்சுன்னு எனக்கு புரியவே இல்லை. எந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் அந்த பொண்ணு இருந்திருக்கு அப்படின்றத. இவ வந்து நல்ல ஜூஸை வந்து வாங்கி வச்சுட்டு ரெண்டு பேரும் ஜூஸ் சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்னு வீடியோலாம் எடுக்கிறாங்க. அந்த பையனை குடிக்கும் போதே ஜூஸுமே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குடிக்க வந்து வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறான். இல்லை பண்ணு பண்ணு இது ஒரு சேலஞ்ச் அப்படிலாம் வந்து நார்மலாக ஃபன்னாக பண்ணுற மாதிரி பண்ண வச்சு அந்த பையன் உடனே அந்த குடிச்ச உடனே வாமிட் பண்ணிடுறான். ஸோ அந்த பாய்சன் வந்து பார்த்தீங்கன்னா அவன் உடம்புக்குள்ளே போகாமல் அதுலேருந்தும் அவன் எஸ்கேப் ஆகுறான். செகண்ட் அட்டம்ப்ட்டும் வந்து ஃபெயிலியர். அடுத்து என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு யோசிக்கிறப்ப குடும்பமாக சேர்ந்து யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க அடுத்து. ஏன்னா கல்யாணம் நெருங்கிட்டே இருக்கு, இவனை இப்படியே விட முடியாது அப்படின்னு குடும்பமாக அந்த பொண்ணோட அம்மா அவனோட மாமா குடும்பமாக சேர்ந்து ஒரு பிளான் பண்ணுறாங்க. இங்கே தான் வந்து மேஜர் ட்விஸ்டே. ஒரு இந்த பொண்ணு எவ்வளோ வந்து டெவிலா ஈவிலா ரொம்ப ஒரு மாதிரி க்ரூயலாக யோசிச்சிருக்கு, மனசாட்சியே இல்லாத ஒரு பொண்ணாக இருந்திருக்கு அப்படின்றத. என்னன்னா அந்த பையனை வந்து வீட்டுக்கு வர சொல்கிறான். கல்யாணம் சீக்கிரமாக நடக்க போகுது, அந்த பையனுக்கு இது வரைக்கும் தெரியல. அந்த பையனை வந்து வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றான். ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும் போது ஒரு பொண்ணு அவளோட வீட்டுக்கு கூப்பிட்றா அப்படின்னா எது கூப்பிட்றா அப்படின்றது தெரியும். ஃபிசிக்கலாக நம்ம வந்து ஒன்றா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு கூப்பிட்றான். இவனும் யோசிக்கிறான் ஃபஸ்ட்டு, வீட்டுக்கெலாம் நீ கூப்பிட மாட்டியே எதுக்கு திடீர்னு அப்படின்றப்ப, இல்லை இல்லை வீட்டில் யாரும் இல்லை நீ வா நம்ம வந்து ஜாலியாக இருக்கலாம் அப்படிலாம் சொல்லி கூப்பிடும் போது எந்த ஒரு பையனாக இருந்தாலும் போக தானே செய்வான். ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கும், லவ் பண்ணுற பொண்ணு கூப்பிட்றா அப்படின்னா போவோம்ல. அதே மாதிரி தான் ஷேரனும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணை நம்பி வீட்டில் யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்பி போகிறான். வீட்டுக்கு போன உடனே அகெயின் ஜூஸ் மாதிரியே கஷாயம், அதில் வந்து பெஸ்டிசைட், அதாவது அந்த பூச்சிக்கொல்லி மருந்தெல்லாம் இருக்கும்ல, அதே ஆர்கானிக்காக இருக்கக்கூடிய, அதாவது ஆர்கானிக்காக இருக்கக்கூடிய ஹெர்பிசைட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்த வந்து கஷாயம், இதை வந்து நாங்கள் ரெகுலராக எங்கள் ஃபேமிலியில் குடிப்போம் எல்லாருமே, இதை நீயும் குடி அப்படின்னு சொல்லி, ஓகே நம்ம மேலே ரொம்ப பாசமாக நம்மளுக்கு நம்மளோட ஹெல்த்தை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவ ரொம்ப அன்பாக கொடுக்குறா அப்படின்னு நினச்சி ஷேரனும் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டவுட்டுமே அவனுக்கு வரல, வாங்கி குடிச்சிடுறான். அது கஷாயம் இல்லையா, கசக்கும் இல்லையா, அதை அப்படியே வந்து விட்டுடுறான். ஓகே இது இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அவன் குடிச்சு அன்னைக்கு நைட்டே அவனுக்கு வந்து அந்த எஃபெக்ட்ஸ் வந்து காட்ட ஆரம்பிச்சிருக்கு. உடனே வந்து ஹாஸ்பிட்டல் போகல. ஏன் போகல? அந்த ஹாஸ்பிட்டல் போகிறத கூட அந்த பொண்ணு தடுத்துருக்கு. லைக் எப்படின்னா, நீ இல்லை இல்லை நான் சாரி, என்னால் தான் உனக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு, நீ வந்து கவலைப்படாத, இது இப்படி தான் இருக்கும் ஃபஸ்ட் டைம் குடிச்சா, போக போக அதுவே வந்து சரியாயிடும், நீ அப்படியே வந்து ரெஸ்ட் எடு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ஹாஸ்பிட்டல் போகிறத கூட ரொம்ப ஸ்டாப் பண்ணி சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் போயிட்டா ஏதாவது ட்ரீட்மெண்ட் பார்த்து சரி பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, ஸோ அதனால் அந்த மாதிரி பிளான் பண்ணுறான். சரி இவன் வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே ரொம்ப முடியலன்னு போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகும் போது அவனோட நிறைய பார்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா செயலிழக்க ஆரம்பிச்சிருக்கு. அவனால் எதையுமே சாப்பிட முடியல, இன்டேக் அப்படின்றது ஒன்றுமே இல்லை, தண்ணி கூட குடிக்க முடியல அவனால். பதினோரு நாள் தண்ணி குடிக்காம அவனோட ஒவ்வொரு ஆர்கன்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா செயலிழந்து அவன் உயிரிழக்கிற ஸ்டேஜுக்கு போகிறான். அப்போ வந்து மெஜிஸ்ட்ரேட் வந்து வாக்குமூலம் எடுப்பாங்க இல்லையா, அவங்க சாக போகிறாங்க அப்படின்றப்ப இந்த மாதிரி ஒரு கேஸ்னா அவங்க வந்து வாக்குமூலம் எடுப்பாங்க இல்லையா. அப்படி சொல்லும் போது என்ன சொல்கிறாங்க, பத்து நாளாக என்ன நடந்தது, லாஸ்ட் பத்து நாளாக நீங்கள் என்னெல்லாம் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு இந்த மாதிரி greeshma என் கேர்ள் ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போயிருந்தேன், அங்கே ஒன்று கஷாயம் கொடுத்துருந்தாங்க, அது குடிச்சு கொஞ்சம் இது ஆனதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு. அப்போ கூட greeshma மேலே எந்த ஒரு டவுட்டுமே வராத மாதிரி அந்த பொண்ணுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி தான் அவரோட டெத் ஸ்டேட்மெண்ட்டே இருக்குது. ஆனால் அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் கிட்ட மட்டும் அவர் சொல்லியிருக்காராம், லைக் இந்த மாதிரி நான் அவள் வீட்டுக்கு போனேன், எனக்கு அவ ஒன்று கொடுத்தா, ஸ்டில் அதனாலேயும் ஏதோ இருக்குமோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அப்படியே அவரே சொல்லிட்டு அவரே என்ன சொல்றாரு, இல்லை இல்லை அப்படிலாம் இருக்காது, அவள் அப்படிலாம் பண்ண மாட்டா, ரொம்ப நல்ல பொண்ணு, அவள் என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டா அப்படிலாம் சொல்லி அவரே வந்து அவர் சமாதானப்படுத்திக்கிட்டாரு. ஆனால் பதினோரு நாள் தண்ணி கூட குடிக்க முடியாமல் இறந்து போறாரு. இப்படி ஒரு கேஸ் நடக்கிறப்ப போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெண்டு வருஷம் ஆச்சு. எவ்வளோ இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டு பேரை வந்து எவிடன்ஸாக விசாரணை செஞ்சுருக்காங்க. அங்கே என்னெல்லாம் நடந்தது, அந்த என் யாரெல்லாம் கூட இருந்தாங்க, யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி நிறைய சர்ச் பண்ணும்போது அவங்க அம்மா, மாமா, இந்த பொண்ணு, இந்த மூணு பேரும் பிளான் பண்ணி தான் அவனை கொன்றுருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. அதுவும் அவங்க மாமாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மூணு வருஷம் ஜெயிலு, ஒன் லேக் வந்து ஃபைன் போட்டு உள்ளே தள்ளுறாங்க. அவங்க அம்மாவுக்கு மேலே வந்து எந்த ஒரு ப்ராப்பர் எவிடன்ஸும் இல்லாதனால அவங்க இந்த கேஸ்லேருந்து வெளியே வராங்க. இந்த பொண்ணுக்கு இந்த பொண்ணு வந்து கே கோர்ட்டில் போகும்போது இந்த ஜட்ஜஸ் வந்து கிட்டத்தட்ட ஐநூற்றி அறுபதுக்கு மேலே இருக்கக்கூடிய பேஜஸ் அந்த எவிடன்ஸ் பேப்பர் அதை சப்மிட் பண்ணுறாங்க கோர்ட்டில். எந்த அளவுக்கு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் நடந்திருக்கும்னு பாருங்கள். ரெண்டு வருஷமாக என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஒன்று ஒன்றா இது இன்வெஸ்டிகேஷனில் தான் வந்து தெரிய வருது. ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்து பாய்சன் வச்சு கொன்னுட்டாங்க அப்படின்னு ஒரு சந்தேகத்தின் பேரில் தான் இந்த பொண்ணை அரெஸ்டே பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் எவ்வளோ இன்வெஸ்டிகேஷனுக்கு அப்புறம் இந்த பொண்ணு தான் இவ்வளோ வந்து ப்ரூட்டலாக யோசிச்சு அந்த பையனை கொலை பண்ணியிருக்கு அப்படின்றத தெரிய வருது. கோர்ட்டில் வந்து இந்த பொண்ணு என்ன சொல்லுதுன்னா, எனக்கு வந்து கம்மியான தண்டனை கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்குது. ஏன்னா எனக்கு வந்து வயசு இப்போ தான் இருபத்தி நாலு ஆகுது, நான் வந்து நல்லா படிக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு வந்து படிப்பு ரொம்ப முக்கியம், அதுவும் இல்லாமல் நான் ஒரு நல்ல ஃபேமிலியிலேருந்து வந்திருக்கேன், எனக்கு வந்து படிக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணுது, எனக்கு கம்மியான தண்டனை கொடுங்க அப்படின்னு. ஆனால் கோர்ட் இங்கே தான் வந்து செம ஸ்ட்ராங்காக, நான் இப்போ உனக்கு கம்மியான தண்டனை கொடுக்கணும்னு சொல்கிறியே, நீ எவ்வளோ வந்து ஈவிலாக ப்ரூட்டலாக வந்து யோசிச்சிருக்க, லவ் பண்ணுற பையன் உன்னை எவ்வளோ நம்பி வந்திருப்பான், அவன் குடிக்கிற தண்ணியிலேருந்து அவ்வளோ வந்து யோசிச்சு நீ வந்து எவ்வளோ க்ரூயலாக யோசிச்சு அவனை வந்து கொன்றிருக்க. அதுவும் நீ ஒரு அட்டம்ப்ட்ல விட்டுருந்தா கூட பரவாயில்ல, நீ அடுத்தடுத்து தப்பு பண்ண மாட்டேன்னு எங்களால் யோசிக்க முடியும். நீ அடுத்தடுத்து அவன் வந்து உன்னோட அல்டிமேட் கோலே அவனை வந்து சாகடிக்கணும் அப்படின்றது தான். நீ தொடர்ந்து அதுக்காக பல அட்டம்ப்ட் பண்ணியிருக்க, அதுக்காக பல பல நாள் யோசிச்சு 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 அவனை வந்து எப்படி கொல்லணுன்றதை மட்டும்தான் உன்னோட மைண்டில் இருந்திருக்கு. அப்படின்றனால உன்னை வந்து கம்மியான தண்டனைலாம் கொடுக்க முடியாது, அல்டிமேட் தண்டனையான மரண தண்டனையை நான் உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இந்த மரண தண்டனை மட்டும் இல்லாமல் பதினஞ்சு வருஷம் அந்த பொண்ணு ஜெயிலில் இருக்கணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மரண தண்டனை அப்படின்றது கிடைக்க போகுது. ஒவ்வொரு நாளுமே இந்த நாள் நான் செத்துருவேன் செத்துருவேன், நம்மளுக்கு மரண தண்டனை கொடுத்துருவாங்க அப்படின்ற அந்த ஒரு தாட்லேயே தான் அந்த பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா இருக்க போகுது.
அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ க்ரூயலாக இருந்ததுக்கு ஜட்ஜஸ் என்ன சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய எவிடன்ஸ் இருக்குது, நீ இவ்வளோ பேரை இது பண்ணியிருக்க, ஸோ வந்து நீ ஒரு எக்ஸாம்பிளாக மாறிடக்கூடாது. அடுத்து ஒரு பொண்ணு வந்து தப்பு பண்ணுறா, இல்லை யாரோ ஒருத்தவங்க தப்பு பண்ணுறாங்கன்னா சின்ன தப்பு தானே, இது நடக்கக்கூடிய ஒரு தப்பு தானே அப்படின்னு நீ ஒரு பேட் எக்ஸாம்பிளாக மாறிடக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் உனக்கு இந்த தண்டனை கொடுக்குறோம் அப்படின்னு கோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க. இந்த கோர்ட்டே வந்து இந்த பொண்ணோட இந்த விஷயத்தெல்லாம் பார்த்து இது ஒரு சைத்தான் டெவில் அப்படின்ற அளவுக்கு சொல்கிற மாதிரி ஒரு கேஸை தான் வந்து இந்த கேரளா இந்த பாய் ஃப்ரெண்ட் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இப்போ இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் உங்களோட மைண்ட் என்ன இருக்குது? இந்த பொண்ணுக்கு மரண தண்டனை கொடுத்து தப்பா சரியா? இப்போ வந்து உங்களோட மைண்ட் செட் என்னவா இருக்குது அப்படின்றதெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸ் ரெகுலராக பார்க்கறதுக்கு மறக்காமல் Info three sixty six subscribe பண்ணிட்டுங்க. அடுத்த வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.